அண்மை செய்தி. நடிகர் நாகார்ஜூனா ஏரி நிலத்தை ஆக்கிரமித்து சுமார் நான்கு ஏக்கர் பரப்பளவில் கட்டிய கன்வென்ஷன் சென்டர் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. ஹைதராபாத் மாநகராட்சி நிர்வாகம் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சரவணன் இணைகிறார். சரவணன், இது தொடர்பான கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது தெலுங்கானா மாநிலம் தலைநகர் ஹைதராபாத்தில் சுற்று வட்டார ஹைதராபாத்தை சுற்றி உள்ள பகுதிகளில் வந்து நீர்நிலைகளை ஆக்கிரமித்து பல்வேறு நபர்கள் வந்து கட்டிடம் கட்டியுள்ளனர். இதனை கடந்த சில நாட்களாக வந்து ஹைதராபாத் மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் வந்து இடிக்கப்பட்டு வருகிறது. இதில் குறிப்பிடத்தக்கும் வகையில் வந்து நடிகரான பிரபல நடிகரான நாகார்ஜுனாவும் நான்கு ஏக்கர் நிலத்தில் வந்து ஒரு கன்வென்ஷன் என் கன்வென்ஷன் என்ற பெரிய திருமண மண்டபத்தை ஒன்று மண்டபத்தை ஒன்று கட்டியுள்ளார். அவர் அந்த கட்டிடத்தை வந்து இரண்டு ஏக்கர் கட்டிடமாகவும் இரண்டு ஏக்கர் பரப்பளவுக்கு அதாவது கார்கள் நிறுத்தும் பார்க்கிங்காகவும் செயல்பட்டு வந்தது. இந்த கட்டிடத்தை பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் தற்போது இடிக்கப்பட்டு வருகிறது. இது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சரவணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.